தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு சம்பவங்களை பற்றி பேச போறோங்க. முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரியில நம்ம sekar babu அவர்களை பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து விரட்டி அடிச்சாங்க இல்லையா, அதே போல ஒரு சம்பவம் இன்னொரு திமுக எம்பிக்கு நடந்திருக்கு. அந்த எம்பி யாரு, எந்த ஊர்ல அந்த சம்பவம் நடந்தது, எதனால நடந்தது அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு எம்பி, திமுகவினுடைய கூட்டணி கட்சி எம்பி திருமாவளவன், இவர் வந்து ஒரு அதிமேதாவி எம்பி, இருக்கிறதுலயே வந்து அறிவாளி இவர் தான் அப்படின்னு நினைச்சிட்டு பேசுவாரு. அப்படி இவர் வந்து சில கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றி விட்டால் நாட்டோட பஞ்சம் தீந்துருமா, நாட்டு மக்களுக்கு சோறு கிடைச்சிருமா, நாட்டு மக்களுக்கு கல்வி கிடைச்சிருமா, நாட்டுல இருக்க எல்லா பிரச்சனையும் தீந்துருமா, நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவங்களுக்கு தீபம் ஏத்துறதுதான் பிரச்சனையா அப்படின்னு பிஜேபியினரை பார்த்து ஒரு கேள்வியை திருமாவளவன் அவர்கள் அறிவாளித்தனமா கேட்டிருக்கிறாரு. அவருக்கு நாம ஒரு சரியான பதிலடியை கொடுப்போம். ஆல்ரெடி வந்து ராமசீனிவாசன் அவர்கள் பதிலடியை கொடுத்துட்டாரு, இருந்தாலும் நம்மளும் கொடுப்போம், சரிங்களா? சோ இப்ப ரெண்டு சம்பவங்கள். முதல் சம்பவத்துல இந்த திமுக எம்பி யாரு இன்னொருத்தர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன். இவர் வந்து தேனி மாவட்டத்துல ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருக்கிறாரு. sekar babu மாதிரியே இவரும் போயிருக்கிறாரு. sekar babu தானே அடிச்சு விரட்டுவாங்க, நம்மளெல்லாம் யாரு கை வைப்பா, நம்ம ஏரியா அப்படின்ட்டு போயிருக்கிறாரு. அங்க போன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக்குவாதம் ஆயிருக்குது. என்ன அப்படின்னா, அங்க குச்சனூர் என்ற ஒரு ஊர் இருக்குது. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு பக்கத்துல மின்மயானம் அமைப்பதற்கு திமுக சார்பா முடிவு பண்ணிருக்கிறாங்களாம். அதற்கு வந்து ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் எதிர்ப்பு. சோ எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவிலுக்கு பக்கத்துல மின்மயானம் சுடுகாடு வரக்கூடாது, அது வந்து கோவிலோட புனிதத்தை கெடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எதிர்ப்பு. இந்த ஆதரவு தெரிவிக்கிற கூட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற கூட்டம். சோ இப்படி ரெண்டு கோஷ்டியா பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுல அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க பாத்தீங்களா, கோவிலுக்கு பக்கத்துல மின்மயானமா, அதனால நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த கும்பல் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை இப்ப கோவில் ஃபங்க்ஷனுக்கு வந்தாரு, வந்த இடத்துல வாக்குவாதமாகி அவரை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனையே அட்டன் பண்ண விடாம துரத்தி அடிச்சிட்டாங்க. கார்ல ஏறி ஓடிட்டாரு நம்ம தங்க தமிழ்ச்செல்வன். sekar babuவுக்கு என்ன நடந்ததோ அதே தான் இங்க இவருக்கும் நடந்திருக்கு. அடுத்தடுத்து திமுக எம்பிக்கள் பொதுமக்களால் அடித்து விரட்டப்படுகிறார்கள். இதுல வேடிக்கையான விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவிலுக்கு பக்கத்துல மின்மயானம் அப்படிங்கிறது தான். இப்ப இதுவே வந்து ஒரு சர்ச்சுக்கு பக்கத்திலேயோ ஒரு மசூதிக்கு பக்கத்திலேயோ இவங்க மின்மயானம் வைப்பாங்களா? அதற்கு அந்த சர்ச் நிர்வாகமோ கிறிஸ்தவர்களோ அல்லது இஸ்லாமியர்களோ அனுமதி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய மத நம்பிக்கையையும் அவர்களினுடைய புனித தலங்களோட புனிதம் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனா இங்கே இந்துக்கள் மட்டும்தான் இளிச்சவாயங்க. அப்படிதான் திமுக நினைக்குது. கோவிலுக்கு பக்கத்துலதான் மின்மயானம் வைப்பாங்க, இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் கோவிலுக்குள்ள வந்துதான் கார் கழுவுவாங்க, கோவிலுக்குள்ள செருப்பு போட்டுட்டு வருவாங்க, கோவிலுக்குள்ளதான் இவங்க ஆபீஸ் வச்சுக்கிட்டு அந்த ஆபீஸுக்குள்ள கரிசோறு சாப்பிடுவாங்க. இப்படித்தான் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள்ல அராஜகம் என்பது நடந்து வருகிறது. இப்போ sekar babu அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதும் ஒரு கோவில் சம்பந்தமான விஷயத்துலதான், தங்க தமிழ் செல்வன் விரட்டி அடிக்கப்பட்டதும் ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இந்துக்கள் தற்பொழுது முழிச்சுக்கிட்டாங்க. அவர்களுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சிருச்சு. சோ கோவில்களை இப்ப நாம காப்பாத்தி ஆகணும். இப்ப கைவிட்டோம் அப்படின்னா மறுபடியும் கோவில்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத மக்கள் உணர ஆரம்பிச்சுட்டாங்க. கோவில் சம்பந்தமான விஷயங்கள்ல இப்ப எல்லா ஊர்களிலும், கிராமங்கள் தொடங்கி பெருநகரங்கள் வரைக்கும் தமிழ்நாட்டுல அனைத்து ஊர்களிலும் கோவில் சம்பந்தமான ஒரு விஷயம் அநியாயம் பண்றாங்க திமுகவினர் அப்படின்னா உடனடியா மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது உண்மையிலேயே பாராட்டுத்தக்க ஒரு விஷயங்க. இவ்வளவு நாளா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி எல்லாம் நடக்காது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து அமைதியாவே இருப்பாங்க. கோவிலை இடிச்சா கூட இந்த மக்கள் அமைதியா இருந்திருக்காங்க. ஆனா இப்போ மக்களுக்கு உண்மை புரிய ஆரம்பிச்சிருக்கு. இதற்காக வந்து பாஜக உண்மையிலே கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ மக்களுக்கு உண்மையை புரிய வைக்கிறதுக்காக பாஜகவினர், இந்துத்துவ அமைப்புகள் உண்மையிலே தமிழ்நாடு முழுக்க உண்மையிலே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து பிஜேபிக்கும் வந்து ஒரு பாராட்டுகளை நாம தெரிவிக்கணும். தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறாங்க இந்து முன்னணி அமைப்பினரும் பிஜேபியினரும். அதுல RSS ஓட பங்கும் இருக்கிறது. சோ இந்துக்கள் முழிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லிக்கிறேன். இப்ப அடுத்த சம்பவத்துக்கு நாம வந்துடலாம். நம்ம சிதம்பரம் எம்பி திருமாவளவன் அவர்கள். இப்ப திருமாவளவன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்திட்டா எல்லாருக்கும் கல்வி கிடைச்சிருமா, எல்லாருக்கும் சோறு கிடைச்சிருமா, நாட்டுல இருக்க எல்லா பிரச்சனையும் தீந்துருமா, மக்களோட கஷ்டம் தீந்துருமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே உருகி உருகி பேசியிருக்கிறாரு நம்ம அண்ணன் திருமாவளவன். இப்ப இதற்கு ராம சீனிவாசன் அவர்கள் என்ன பதிலடி கொடுத்துட்டாரு அப்படின்னா, கலைஞருக்கு பேனாவை செல வச்சுட்டா கஷ்டம் தீந்துருமா, சோறு கிடைச்சிருமா, இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல எங்க பார்த்தாலும் பெரியார் பேரை வச்சுட்டா எல்லாருக்கும் சோறு கிடைச்சிருமா, வேலை கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு தரமான பதிலடியை திருமாவளவனுக்கு கொடுத்துட்டாரு. இப்ப நம்மளும் நம்ம பங்குக்கு கொடுப்போம். அண்ணன் திருமாவளவன் அவர்களே, இப்போ சோறு கிடைக்குமா கல்வி கிடைக்குமான்னு கேக்குறீங்களே, உங்க பட்டியல் சமுதாய மக்கள் அந்த இளைஞர்களை பார்த்து நீ வந்து உண்மையான சிறுத்தையா இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்த மேலையும் 10 கேஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்களே, அப்படி சொல்லி தூண்டி விட்டீங்களே, அதனால ஏற்பட்ட விளைவுகளை பாத்தீங்களா? 10 கேஸ் இருக்கணும்னு சொல்லி நீங்க தூண்டி விட்டதுனால இப்ப அந்த 10 கேஸ் வாங்கினவெல்லாம் நல்ல சோறு திங்கிறானா இல்ல ஜெயில போய் களி திங்கிறானா அப்படிங்கறத திருமாவளவன் தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லணும். சொல்லுவாரா? இப்ப இவர் சொல்லிட்டாரு எல்லா ஒவ்வொருத்தன் பேர்லயும் 10 கேஸ் இருக்கணும்னு. அப்படி 10 கேஸ் வாங்கினவன்லாம் இன்னைக்கு நல்ல சோறு திங்காம ஜெயில களி தின்னுகிட்டு இருக்கான். அவன் கல்வி இல்லாம இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். பரதேசியா ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கான். தலையில தலைமுடிக்கு கலர் அடிச்சுக்கிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு ட்ரெயின்ல பேசஞ்சர் கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு, பஸ்ல வந்து வம்பிழுத்துக்கிட்டு, ரோட்ல நடு ரோட்ல வியாபாரிகள்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு, உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு இவ்வளவு அசிங்கப்படுறாங்களே, இதற்கெல்லாம் யார் காரணம்? தலையில வந்து கலர் அடிச்சிருந்தா அதை வந்து பாராட்டுறீங்க. ஒரு சின்ன பையன் தலையில வந்து கலர் அடிச்சுக்கிட்டு இந்த புள்ளிங்கோ ஸ்டைல்ல வந்திருக்கான், அது நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டுறீங்க. அப்ப அதை பார்க்கக்கூடிய உங்களுடைய சமுதாய பிள்ளைகள் எப்படி வளரும்? நம்ம அதாவது நம்ம உண்மையான சிறுத்தையா இருக்கணும்னா 10 கேஸ் இருக்கணும்னு சொல்ல போக சிறுவர்கள் முத கொண்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தலைவர் சொல்லிட்டாரு ஆளுக்கு 10 கேஸ் வாங்கணும்னு எல்லாம் கத்தியோட சுத்திட்டு இருக்கான். இப்ப இதற்கெல்லாம் வந்து திருமாவளவன் பொறுப்பேற்பாரா? சோ இதற்கான பதில் அவர்கிட்ட இருந்து வருமானு கேட்டா வராது. சோ இதற்கெல்லாம் வந்து பின்னணியில திருமாவளவன் இப்படி எல்லாம் பேசுறாருன்னா அதற்கு பின்னணியில திமுகவினுடைய சப்போர்ட் இருக்கு. அந்த திமுகவினுடைய ஆதரவு இருக்கிறதுனாலதான் திருமாவளவன் இப்படியெல்லாம் அவருடைய சமுதாயம் சார்ந்த இளைஞர்களை தூண்டி விடுறாரு. ஒரு நல்ல தலைவருக்கு அழகு எது அப்படின்னா, நம்முடைய சமுதாய பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு ஒரு நல்ல அரசாங்க வேலைக்கு போகணும், நல்ல ஒரு அதிகாரியா வரணும், ஒரு மாவட்ட ஆட்சியரா வரணும், ஒரு நல்ல காவல்துறை அதிகாரியா வரணும், இல்ல மற்ற துறைகள்ல விளையாட்டு துறைகள்ல நல்லா சாதிக்கணும், இன்னும் மற்ற துறைகள் கல்வி சார்ந்த துறைகள், இன்னும் என்னென்ன டேலண்ட் இருக்கோ அந்த பல துறைகள் இருக்கு, அதுலெல்லாம் வந்து நம்ம பிள்ளைகள் சாதிக்கணும் அப்படின்னு ஊக்கம் கொடுத்து ஒரு தலைவன் பேசணும். அதை விட்டுட்டு எல்லாரும் ஆளுக்கு 10 கேஸ் வாங்கிட்டு வா, யாருக்கும் பயப்படாத, ரவுடியாவே இரு அப்படின்னு சொல்லி பேசினா இதெல்லாம் வந்து நியாயமா? இதே விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த இன்னொருவர் பேசக்கூடிய ஒரு வீடியோவை பார்த்தேன். அதுல சொல்றாரு, நம்ம எல்லாம் ரவுடிங்கடா, போலீஸ்க்கு பயப்படக்கூடாது, என்ன பண்ணிடுவான் போலீஸ்காரன் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையையே வந்து மட்டம் தட்டி பேசுறாரு அந்த நபர். அதை கேட்கக்கூடிய அந்த பட்டியல் சமுதாய இளைஞர்கள், அந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிறுவர்கள், இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? போலீஸா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா, போலீஸே மதிக்க மாட்டாங்க ஃபியூச்சர்ல. சோ இவர்கள் இந்த தலைவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், இல்ல மற்ற அடிமட்ட தலைவர்களாக இருக்கட்டும், இவர்கள் இந்த தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்களோ அதைத்தானே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கேட்பான். அப்ப அவங்க பேச்சை கேட்டுதானே இவ்வளவு காலமாக இந்த இளைஞர்கள் கெட்டு போயிருக்கிறாங்க. நிறைய படிச்ச இளைஞர்கள் பட்டியல் சமுதாயத்தில் இருக்காங்க, நான் எல்லாரையும் சொல்லல. அந்த கட்சியில இல்லாம வெளியில படிச்சு உழைச்சி முன்னேறி நல்ல தொழில் செஞ்சு நல்ல வருமானத்தோடையும் நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போய் நல்ல உத்தியோகத்தோடையும் இந்த மாதிரி நல்ல விதமாக நிறைய பட்டியல் சமுதாய இளைஞர்கள் இன்னமும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. திருமாவளவன் பின்னாடி போகாத இளைஞர்கள். ஆனா திருமாவளவன் பின்னாடி போன இளைஞர்கள் இன்னைக்கு வந்து கேஸ் வாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு போலீஸ் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான், ஜெயில களி தின்னுட்டு இருக்கான். இதுதான் நிலைமை. இதை வந்து பட்டியல் சமுதாய மக்கள் உணரணும் அப்படிங்கிறத நாங்க சொல்லிக்கிறோம்.